ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 282வது நாமாவளியாக சத்மஹந்த்ரே நமஹ, சத்ம ஹந்த்ரே நமஹான்னு வர்ணிக்கிறது. அதாவது வஞ்சனைகளை அழிப்பவருக்கு நமஸ்காரம். ரெண்டாவது ச ச இத்மா சத்ம ஹந்த்ரே நமஹா. அதாவது சத்மன் அப்படின்னா ஏமாற்றம் அளிப்பது, வேடம், மாறு வேடம், இந்த சாக்கு போக்கு சொல்கிறதுன்னு சொல்கிறாலே நாணயம் இல்லாத தன்மை, தந்திரம், இதுக்கெல்லாம் சத்மன் அப்படின்னு சப்தம் குறிக்கும். அப்போ வஞ்சனைகள் அப்படின்றது ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய துர்க்குணம். அந்த துர்க்குணத்தை அடக்கணும். துர்க்குணம் வெளிப்பட்டதுன்னா நமக்கும் பிறருக்கும் தீமை ஏற்படும். அதனால தான் இறைவனுடைய திருமேனிகளில் பார்த்தோம் அப்படின்னா அசுரத்தன்மைகளையெல்லாம் அடக்கி வச்சிருப்பார். இப்போ மகாகணபதியுடைய வாகனம் மூஷிகம், கஜமுகாசுரன் அவனை அடக்கி வச்சிருக்கார். முருகப்பெருமான் சூரபத்மன் மயிலாக வரும்பொழுது அவனை காலால் அடக்கி வைக்கிறார். அப்படி மகிஷாசுரனாக வரும்பொழுது அந்த மகிஷத்தை அடக்கி வைக்கிறார் பராசக்தி. அப்போ எல்லா அசுர சக்திகளும் எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா வெளிச்சம் அப்படின்னு எப்பொழுது ஒன்று இருக்கோ அது கீழே இருட்டும் இருக்கும். இதுதான் இயற்கையின் நியதி. அப்போ அந்த அசுர சக்திகளையெல்லாம் அடக்கணும். அதுக்கு தான் தெய்வ வழிபாடு. அதனால்தான் வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் அப்படின்னு அவை சொன்ன வாக்கு. அது மாதிரி நம்ம வள்ளலார் சொல்லும் பொழுதும் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இரண்டாவது வரியில் சொல்கிறார், உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்றார். இது சாதாரண வரியாக தெரியலாம். ஆனால் நம்ம கூட இருக்கக்கூடியவர்களெல்லாம் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசினா நம்மளால் கணிக்க முடியாது. ஏன்னா மகான்களால் மனசில் நினச்சதை கூட சொல்லிட முடியும். நம்மளாம் மானிடர்கள். அப்போ அதால் நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ பல்வேறு விதமான துன்பங்கள் வாழ்க்கையில் வரும். அப்போ அவளை பார்த்தா நம்ம ஓரமாக ஒதுங்கிறது நல்லது. அதனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி அந்த தன்மையால் நமக்கு என்ன கிடைக்கும்னா நிம்மதி, ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை கொடுப்பதற்காக அந்த வஞ்சனைகளை யார் அழிக்கிறார்னா முருகப்பெருமான் அழிக்கிறார். அதனால்தான் முருகனுடைய வழிபாடே எதிரிகளையெல்லாம் துவம்சம் பண்ணக்கூடியது. ஏன்னா அவருடைய அவதாரமே எதிரிகளை அழிக்க தான் வந்திருக்கார். அசுர தன்மைகளை அழிக்கவே அவதாரம் பண்ணவர். அப்போ அவரை வழிபாடு செய்தால் நமக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்கள் இருந்தெல்லாம் நம்மளை எல்லாம் விடுவித்து நமக்கு ஆனந்தத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார்ன்ற அதனுடைய தத்துவம். அப்படி வஞ்சனைகளை அழிப்பவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் சத்ம ஹந்த்ரே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.